Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். கோயில்கள் இந்த மாதிரி திருவிழாக்கள்ல வந்தாலே புகைப்படங்கள் எடுக்கிறது வழக்கம். இது வந்து காலங்காலமாக ஒரு திருவிழாக்கோ கோயில்களுக்கோ போனால் நம்ம ஃபேமிலியோட நின்று புகைப்படம் எடுத்துக்கிடுவோம். ஆனால் இப்போ நவீன காலத்தில் வந்து செல்போன் கேமராக்கள் இதெல்லாம் நிறைய வந்துட்டு எல்லாருமே இந்த மாதிரி போட்டோக்கள் எடுக்கிறத விரும்பாமல் செல்லுலேயே அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு அது அழிஞ்சு போயிருது, அந்த மெமரிஸ்லாம் இல்லாமல் போயிருது. அதனால இந்த மாதிரி திருவிழாக்கள் கோயில்களில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டோகிராஃபர்ஸ்ட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து காலங்காலத்தை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஒரு நினைவுகளை வந்து ஒரு மலரும் நினைவுகளாக இருக்கும். அண்ணன்ட்ட கேட்போம், இந்த தொழில்லாம் எப்படி இருக்கு, என்ன என்ன மாதிரி இப்போ நிலைமை இருக்கு அப்படின்னு கேட்போம். அண்ணா சொல்லுங்கண்ணே.
வணக்கம், என் பேர் செந்தூர் மாசு மனோகரன்.
சரி.
நான் இங்கே பல வருஷமாக புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் அந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நான் ஒரு பதினேழு வருஷமா இருந்துட்டு இருக்கேன் இந்த தொழிலில்.
பதினேழு வருஷம், பத்து வருஷம் அண்ணா,
ஆனா நம்ம ஒரு பத்து வருஷமா இருக்கோம் நம்ம. ஆமா.
நானும் பத்து வருடமா இருக்கேன்.
பத்து வருஷம் அண்ணா,
நான் இப்ப சமீப ஒரு வருஷமா இருக்கேன்.
ஒரு வருஷம்.
நான் ஆரம்பத்தில் நான் பண்ணும்போது எனக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் வேற லெவலு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற லெவல் வேற. அன்னைக்கு வந்து சார் நீங்கள் போட்டோ எடுங்க, எங்களை எடுப்பீங்களா எடுப்பீங்களான்னு கேட்பாங்க. என்ன சார் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க, எடுக்க மாட்டேங்களா, என்ன எடுக்க மாட்டேங்களே, நாங்கள் நிற்கவா போகவான்னு கேட்பாங்க. இன்னைக்கு அதே இது தலைகீழாக மாறி நாங்கள் வர்ற பார்ட்டியை சார் எடுக்கீங்களா எடுக்கீங்களான்னு நாங்கள் பின்னாடியே போகக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு எங்களுக்கு வந்திருக்கு. காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு செல்லு தான் காரணம். இன்னைக்கு செல்லு வந்ததுனால எங்களுக்கு வந்து தொழில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. டெக்னாலஜியை தடுக்க முடியாது வாஸ்தவம் தான் இல்லைங்கள, இருந்தாலும் இந்த மெமரிஸ் வந்து அழியாமல் இருக்கணும்னா நாங்கள் தான் காரணம். ஏன்னா இன்னைக்கு செல்லில் நீங்கள் நூறு படம் ஏறும், ஃபுல்லாயிரும், பத்து படத்தை அழிப்பீங்க, அப்போ அந்த மெமரிஸ் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்ககிட்ட நீங்கள் எடுத்தீங்கன்னா அது காலத்துக்கும் நின்று பேசும், அருமையாக இருக்கும்.
எப்படிப்பட்ட நபர்கள்லாம்?
நாங்கள் இங்கே வந்து ஏ கிளாஸ்லேருந்து பி கிளாஸ் சி கிளாஸ்ன்னு பலதரப்பட்ட மக்கள் நாங்கள் இங்கே சந்திச்சுட்டே இருக்கிறோம்.
சரி.
ஒவ்வொருத்தருடைய மனநிலையை நாங்கள் முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவோம். இந்த சி கிளாஸ் மக்கள் வந்து எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த ஏ கிளாஸ் மக்கள் பேரம் பேசுவாங்க எங்ககிட்ட. நூற்றம்பது ரூபா நாங்கள் சொன்னோம்னா எழுபது ரூபாய்க்கு தரியா அறுபது ரூபாய்க்கு தரியான்னு கேட்பாங்க. நாங்களும் ஸ்டூடியோ வச்சிருக்கோன்னு நிறைய பேர் எங்ககிட்டயே வியாக்கியானம் பேசுவாங்க. இப்படிலாம் ஒரு சூழல் தான் எங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த தொழில் மதிப்புமிக்க தொழில், ஒரு கலை தொழில். இதில் இன்னும் கூடுதல் விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, நக்கீரன் கோபால் ஒரு முறை அங்கே வந்திருக்கும் போது, நீங்கள் எல்லாரையும் போட்டோ எடுக்கீங்க, நான் உங்கள் கூட சேர்ந்து போட்டோ எடுக்கணும்னு சொல்லி எங்கள் தோள் மேலே கை போட்டு எங்ககிட்ட போட்டோ எடுத்துகிட்டு போனது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. சினிமா ஸ்டார் விமல்ல இருந்து, ஆமாம் சூரி, அப்புறம் நம்ம இவர் மகாநதி சங்கர், நடிகைகளில் நீலி எடுத்திருக்கிறோம், நிறைய பேர் எடுத்திருக்கிறோம். ஆமாம், நீலி அம்மா எடுத்திருக்கிறோம், ஐஸ்வர்யா ராஜேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்போ சமீபத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ், ஏகப்பட்டவரை நாங்கள் எடுக்கிறோம்.
சூர்யா ராஜேஷ்.
காவியா மாதவன்ல இருந்து, ஆமாம் காவியா மாதவன், யோகி பாபு அண்ணன் அண்ணன் டி ராஜேந்திரன் முதல் கொண்டு எல்லாருமே இங்கே வந்து
நல்லா கோச்சிங் பண்ணி எடுப்பாரு அவர். நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து இளைஞர்களாக
நம்மகிட்ட.
சீரியல் நடிகர் அதிகமா வருவாங்க. அவங்க எல்லாமே சூழ்ந்து எடுப்பாங்க.
ஆமா,
அவங்க எடுக்கிறதுல என்ன செய்வாங்க, நீங்க ரெண்டு எடுத்து கொடுங்க, நான் அவங்க ஞாபகமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் எடுத்து கொடுத்து எங்களுக்கும் ஏதாவது செலவுக்கு பார்த்துக்கிடுவோம், மற்ற செஞ்சுக்கிடுவோம், பண்ணிக்கிடுவோம்.
எங்களை எங்களை அந்த சினி ஃபீல்டில் உள்ளவங்க எங்களை அதிகமாக உற்சாகப்படுத்திருக்கிறாங்க.
நல்லா
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நிறைவான தொழில், இன்னைக்கு இது குறைவான தொழிலாக மாறி இருக்கு. அன்னைக்கு எங்களை வந்து கூப்பிட்டு எடுத்தாங்க, இன்னைக்கு அது மாறி நாங்கள் கூப்பிட்டு எடுக்கிறோம். ஆமா, இன்னைக்கு நாங்கள் கூப்பிட்டு எடுக்கிறோம். சார் வாங்க சார் வாங்க நாங்கள் கூப்பிடுறோம். எங்களை சார் வாங்கன்னு கூப்பிட்டது போய் காலம் போய் இன்னைக்கு நாங்கள் சார் வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த ஒரு நிகழ்வு இருந்தாலும் கூட இந்த தொழில் எங்களுக்கு மிக மிக மனதை நிறைவுபடுத்தக்கூடிய தொழிலாக எங்களுக்கு இருக்கு.
இப்ப நம்ம போட்டோ வேணுமான்னு கேட்கறோம்னு வைங்களேன், அதுக்கு அவங்களோட பதில் வந்து சில நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இல்லப்பா நான் எடுத்துட்டேன், இல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு அதி அழகான பதிலை சொல்லிட்டு போயிருவாங்க. சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த தொழிலை கேவலமா பாக்குற மாதிரி ஓசியில எடுத்து தருவீங்களா, அதுக்கப்புறமா ஒரு சில வார்த்தைகள் அவங்க வந்து இதை என்னவோ மாதிரி பேசுறாங்க, நக்கலா பேசுறாங்க.
இந்த வார்த்தை முன்ன பின்ன முன்ன பின்ன பேசுவாங்க, முன்ன பின்ன பேசுவாங்க.
ஏன்னா அவங்களும் ஒரு தொழில் பண்ணுவாங்க. அப்ப அந்த தொழில் பண்ணும்போது அந்த தொழில் அவங்ககிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? அவங்க மளிகை கடை வச்சிருக்கலாம், இல்ல ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சிருக்கலாம். இப்ப நான் வந்துட்டு இந்த சுவிட்ச் என்ன விலை, சுவிட்ச் வேணுமா அவங்க என்ன கேட்கும்போது இது நீங்க சும்மா தருவீங்களான்னு கேட்டா அவங்களுக்கு கோவம் வரும்.
ஏதாவது தொழில்
அதனால எல்லா தொழிலையும் எல்லா தொழிலையும் மதிக்கணும்.
எல்லாத்துக்குமே பொறுப்பு இருக்கு.
இது பிற்காலத்துல அவங்க குழந்தை அஞ்சு வயசுல எடுக்கிற போட்டோவை நாங்க எடுத்து கொடுக்குறோம்.
ஆஹ் கல்யாணம் முடியா இருக்கும்.
ஸ்டூடியோல கூட இன்னைக்கு யாரும் எடுத்து, நீங்க ஸ்டூடியோல போய் போட்டோ எடுத்த நாலு தெருக்குள்ள தான் எடுப்பீங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் முருகர் கோயில்ல இருக்கிற இந்த கோபுரம், அதுக்கப்புறம் கடலா இருக்கட்டும், இந்த கருணாகரில் கந்தா பொட்டியா இருக்கட்டும், இதை யாராலையும் எந்த ஸ்டூடியோலையும் உண்மையா எடுத்து கொடுக்க முடியாது.
சுத்தி இருக்க மக்கள்
தொழிலை மதிக்கணும், எந்த தொழிலா இருந்தாலும் மதிக்கணும். பிச்சை எடுக்கிறது ஒரு தொழில் தானே, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணுமே தவிர அங்க மூஞ்சில அடிக்கிற மாதிரி பேசக்கூடாது. அது ஒண்ணுதான் நாங்க சொல்லிக்க விரும்புறோம். வேண்டாம்னா வேண்டாம், இல்லப்பா எனக்கு வேண்டாம்ப்பா, ரெண்டே வார்த்தை, இல்ல வேணும், ரெண்டே வார்த்தை, அது மாதிரி நினைச்சுக்கணும். வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் சொல்ல விரும்புற பொதுமக்கள் கிட்ட. ஏன்னா அவங்களாலதான் நாங்க வாழ்றோம், அதுல எந்த விதத்துலயும் இல்லை. அவங்க சில பேர் இருக்காங்க சொல்றேன், சில பேர் ரொம்ப அன்பா சொல்லுவாங்க, ஆனா எடுத்துட்டானே, அது எங்களுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும். அவங்க போட்டோ எடுக்கலைன்னா கூட அந்த சொல் எங்களுக்கு மனசு நிறைவா இருக்கும். வேற ஒண்ணும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, அலைன்ஸ் பார்க்கறதுக்கு போட்டோ எடுக்கணும் அப்படின்ட்டு கோயிலில் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரும்பி வராங்க, அப்படிலாம் வராங்க.
அங்க வச்சுதான் எல்லாமே நடக்கும்.
அப்போ இது பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கணும், இது மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எங்ககிட்ட கேட்கும்போது நாங்க எடுத்து கொடுத்து நாங்க அந்த படத்தை எடுத்து கொடுத்து பாசிட்டிவாக அவங்களுக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லும்போது அது அந்த வார்த்தை,
இங்கேயே பொண்ணு மாப்பிள்ளை வர சொல்லி பார்த்துட்டு
அந்த கல்யாணம் கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களை வந்து பார்த்து சொல்லுவாங்க.
ஆமா அதுதான் முக்கியமானது.
வருவாங்க.
அது பளிச்சு, அந்த வார்த்தை பளிச்சு, முருகனுடைய சன்னதியில் அந்த வார்த்தை பளிச்சு திரும்ப அதே மாதிரி அடுத்த வருஷம் வரும்போது உங்ககிட்ட நாங்க பொண்ணு மக்க போட்டோ எடுத்துட்டு போனோம் தெரியுமா அப்படின்னு கேட்டு திரும்ப மறுபடியும் கூட்டு குடும்பமா நின்று போட்டோ எடுத்துட்டு போன இதெல்லாம் எங்களை ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்திச்சு.
நாங்க கல்யாணம் கல்யாணம் முடிச்சோம், குழந்தை பெற்றெடுத்தோம், இங்கே தான் எடுத்தோம்.
இன்னைக்கு போட்டோ எடுத்ததன் மூலமா எனக்கு பல மாவட்டங்கள்ல பல ஊர்களில் எனக்கு ஒரு நட்பு கிடைச்சிருக்கு. ஆமா, நான் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு அங்கே ஒரு நட்பு இருக்கும். ஆமா, இந்த புகைப்பட தொழில்னால எனக்கு அப்படி ஒரு நட்புனை கிடைச்சிருக்கு. ஒரு அருமையான தொழில், நல்ல தொழில். இந்த தொழிலை வந்து அவமானப்படுத்தாம மேலும் மேலும் எங்களை உற்சாகப்படுத்துமாறு எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.